என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. குருபெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் உண்டான குருபெயர்ச்சி பலன்கள். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடான தனம், குடும்பம், வாக்கு, கல்வி ஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்தில் குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகிறார். எப்பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறும் என்றால், வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தோம்னா ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நண்பகல் இரண்டு இருபத்தி ஒம்பது மணிக்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று வந்து அமர்ந்து விட்டார். இந்த பலன் வந்து நான் லேட்டாக சொன்னாலும் உங்களுக்கு லேட்டஸ்டாக இருக்கும். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் தான் இருந்த இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்த்தார் என்றால் அந்த பார்வைகளுக்கு அமோகமான சுபசக்தியில் இருக்கிறது என்று பொருள். அதை தான் குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். குரு என்ற சொல்லுக்கு அர்த்தம் இருள் நீக்கி என்பதை பொருளாகும். அறிவு புகட்டும் ஆசானுக்கு குரு என்று வந்தது எதனால் என்றால் அவர் அறியாமை என்னும் இருளை நீக்குவர் என்பதற்காகவே. நல்ல ஞானமும் செல்வமும் ஒழுக்கமும் பெருமையும் மங்களமும் புண்ணியமும் குரு பகவானாலேயே எல்லோருடைய வாழ்க்கையும் ஒளி பெறுகின்றன. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்களில் மகர ராசிக்குண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். மகர ராசிக்கு உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனை சேர்த்து தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். மகர ராசிக்குண்டான அதிபதி யாருன்னா சனி பகவான். நினைத்ததை சாதிப்பதற்காக நிதானத்தை கடைபிடிக்கும் மகர ராசினியர்களே, நீங்கள் பார்வைக்கு மேன்மையானவராயும் பழகுவதற்கு இனிமையானவராயும் கள்ளங்கபடமற்றவராய் நீங்கள் காட்சியளித்தாலும் உங்களுடைய குறிக்கோளில் நீங்கள் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. எப்பாடுபட்டாகிலும் நாணன் போல் வளைந்து கொடுத்தாவது நீங்கள் சாதிக்க வேண்டியதை சாதித்துக் கொள்வீர்கள். அன்பிற்கு அடிமையானவர் நீங்கள். உங்களுடைய ஆற்றலையும் அனுபவ அறிவையும் கொண்டு மற்றவரோட மனதில் ரொம்ப ரொம்ப சுலபமாக இடம் பிடிச்சிருவீங்க. உழைக்க தயங்காதவர் நீங்கள். கடின உழைப்பாளி யாருன்னா அது இந்த மகர ராசினியர்கள் தான். எந்த நேரத்திலும் சோர்ந்து விட மாட்டீங்க. எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு பேராற்றல் உங்கள்கிட்ட இயல்பாகவே இருக்கும். அதே சமயத்தில் யாருக்காவது ஏதாவது கஷ்டம்னா தேடி போய் உதவி போகிறதுல நீங்கள் தான் முதலாளாக இருப்பீங்க. பொதுவாகவே உங்களை மதித்து உங்களை நாடி வருபவர்களுக்கு உதவிடக்கூடிய மனம் படைத்தவர் நீங்கள். நீங்கள் சுயமாக சம்பாதித்து வாழ விரும்புங்கிற ஒரு எண்ணம் எப்பொழுதுமே இருக்கும். எப்பொழுதுமே சுயமாக சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய யார் ஆள்னா இந்த மகர ராசினியர்கள் தான். அதே சமயத்தில் உங்களை யாராவது அலட்சியப்படுத்தியோ அடக்கியாள நினைப்பவர்களை நீங்கள் கொஞ்சமும் விரும்ப மாட்டீங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிட்டே இருப்பீங்க. இப்போ சொன்ன நான் சொன்னதெல்லாம் அந்த மகர ராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பலன்களை மகர ராசி குரு பகவான் எந்த இடத்துல வந்து அமர்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்தாம் இடத்துல வந்து குரு அமர்கிறார். உங்க இந்த வருடத்தில் குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க அந்த இடத்த. அந்த இடத்துல வந்து அமர்கிறார். உங்களுக்கு இனிமேல் காலம் கனிந்து வருகிறதுனே சொல்லலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான், புத்திரஸ்தானத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அதாவது கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாரி பல விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நடக்க போகுது. என்னென்ன விஷயங்கள் அதிப்படியான இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார்னா, படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய ஒரு பேராற்றல் பிறக்கும். கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. காலத்துக்கு தகுந்தாறு போல் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பேராற்றல் பிறக்கும் இந்த காலகட்டத்தில். குருபலம் நிறைந்த இந்த குரு பயிற்சியால் திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தையெல்லாம் ரொம்ப சுமூகமாக நடக்கும். நீண்ட நாளுக்காக திருமணம் ஆகாதவர்களுக்கு, அது மகர ராசி உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமணமும் நடக்கும் போது கண்டிப்பாக இந்த மகர ராசி இருக்கக்கூடிய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் எக்கச்சக்கமாக நடக்கும். உடல்நிலையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடந்த காலங்களில் உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு எந்திரிச்சு நடமாடக்கூடிய வாய்ப்பு, ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் நிறையா நடக்கும். புதிய வியாபாரத்தை நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் வியாபாரத்தை தொடங்கக்கூடிய வாய்ப்பு நிறைய நட நடக்கலாம். விவசாயம் நல்ல விளைச்சலை தரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த மகர ராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்துல குரு வந்திருக்கிறார். விவசாய சம்பந்தமான இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான அந்த விவசாயத்தில் அதிகப்படியான மகசூல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மார்க்கெட்டு, காய்கறி வியாபாரம் படிக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூடு பிடிக்கக்கூடிய அவங்க வாய் அந்த வேலையில் அந்த வியாபாரத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். வாடிக்கையாளர்களை அன்பாக பேசி நயமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு உண்டு. வேலையாட்களோட பலம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு உண்டு. வெளிநாட்டிலிருந்து வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். விசா வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பழைய கடன்களை பழைய கடனை வாங்கியிருப்பீங்களா, அதெல்லாம் அடைத்து விடக்கூடிய ஒரு யோகம் உண்டு. தொழிலுக்காக பேங்கில் கடனும் உங்களுக்கு கிடைக்கும். கெட்ட இடத்துல குடியிருப்பதற்கும் தொழில் செய்வதற்கும் தகுந்தாறு போல் சொந்த மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, சொந்த மனையில் கட்டடம் கட்டக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். இந்த ஐந்தாம் இடத்துல குரு வந்திருக்கிறது. அரசியல் வாய்ப்புகளை தேர்தலில் போட்டியிட்டு வாய்ப்பும் வெற்றியும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும் சார். கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் பல சுப நிகழ்ச்சிகள் எக்கச்சக்கமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வாயை கட்டி வயிற்றை கட்டி சிறுக சிறுக சேமித்த உங்களுடைய பணமெல்லாம் சுப விரய செலவு, இடம் வாங்குறது, வண்டியை வாங்குறது, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது, நகை வாங்குறது, ஏதோ சுப விரய செலவு. சம்பாதிக்கிறது எதுக்கு? எதுக்காக நம்ம செலவு பண்ணுவோம் இல்லையா? அது என்ன செலவுன்னு இருக்கு இல்லையா, அதை தான் சுப விரய செலவு. இப்போ நான் சொன்னதெல்லாம் அது நடக்கும். வீடு எப்பொழுதும் ரொம்ப கலகலப்பாக அந்த காலகட்டத்தில் நிறையா இருக்குது. உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே சந்தோஷமும் அமைதியும் இந்த வருடத்தில் உங்களுக்கு நிறையவே இருக்க போதே. இப்போ நான் சொன்னதெல்லாம் குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு உண்டான பலன். ஐந்தாம் இடத்துல வந்து அமர்ந்தார் இல்லையா, அந்த இடத்துக்கு உண்டான பலனை சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த ஐந்தாம் இடத்துல அமர்ந்த குரு உங்களுடைய இந்த மகர ராசி நேயர்களுக்கு அங்கிருந்து அவருடைய பார்வை மூலமாக சில பலன் இருக்குது. அதான் குரு பார்க்க கோடி நன்மைன்னுவாங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். இந்த ஐந்தாம் இடத்துல அமர்ந்த குரு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடம் என்னும் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால குரு உபதேசம் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை ஸ்தானத்தை பார்க்கறதுனால தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம், கோர்ட்டு வழக்குகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சுமூகமாக தீர்ப்பாகி அந்த சொத்துல உங்களுக்கு ஒரு பங்கோ, அந்த சொத்து மூலமாக உங்களுக்கு ஒரு பண வரவோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தந்தையோட வேலையும் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தையின் உடல்நிலையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உயர்விலும் தந்தையோட பங்கு கண்டிப்பாக இருக்கணும். உங்களுடைய ஒவ்வொரு உயர்வுக்கும் இந்த காலகட்டத்தில் தந்தையோட பங்கு கண்டிப்பாக இருக்கும். தந்தையோட சொத்துக்களை நான் சொன்ன மாதிரி வந்து சேரக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள், படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பில் கெட்டிக்காரத்தனம் நிறையா இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நேற்ற கல்லூரியில் உயர்கல்வியில் படிக்கக்கூடிய யோகமைப்புலாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டாக இருக்கிறவங்களும் ரொம்ப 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 சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆசிரியர்கள் உங்களை பாராட்டக்கூடிய, பல பேருக்கு முன்னாடி உங்களுடைய ஆசிரியர்கள்லாம் பாராட்டக்கூடிய வாய்ப்புலாம் கண்டிப்பாக நடக்கும். நல்ல ஒரு மனம் உள்ளவர்கள்ட்ட, நல்லவர்கள்ட்ட பழகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அங்கே இருக்கக்கூடிய சக ஊழியர்கள்ட்ட உங்களுக்கு தேவையான உதவிகளும் அவர்கள் செய்வார்கள். குடும்ப நண்பர்கள்லாம் போல் நிறைய பேர் உங்களுக்கு பழகி உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் உங்களுக்கு காரியத்துக்கு பல காரியங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுக்கு பேராற்றலை பெறக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. வெளிநாட்டில் வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படலாம். உங்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலையும் உங்களுக்கு வாய் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உறவு வழியில், உறவுக்காரங்க வழியில், மாமா மச்சான் அத்தை இந்த மாதிரி வழியில் சில பேருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். அது ரொம்ப ரொம்ப மனம் இப்பொழுதும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு எப் என்னவே சொல்ல முடியாது, அற்புதமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த மகர ராசினருக்கு. சினிமா துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களாம் எதிர்பாராத வாய்ப்பால் புகழ் உச்சிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏற்றிவிட்ட குருவை நீங்கள் எப்பொழுதுமே ஒரு வணங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. இப்போ நான் சொன்னதெல்லாம் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல வந்து அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்த்ததுக்கு உண்டான பலன் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏழாம் பார்வையாக பதினோராம் இடம் என்ன லாபஸ்தானம், மூத்த சகோதர சகோதர இடத்தை பார்க்கறதுனால அது மூலமாக என்ன பலன்கிறத பார்ப்போம். வியாபாரம் தொழிலில் நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் நடக்கும். உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பல பேர் பொறாமை கொள்வார்கள். நீங்கள் அலட்டி கொள்ளாமல் யாரையோட விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காமல் உங்கள் வேலையில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருப்பீங்க. அது படி சென்று பல விஷயங்களை நீங்கள் சாதிப்பீங்க. உங்களுடைய திறமையை வந்து பல பேருக்கு முன்னோ உங்களுடைய திறமையை பார்த்து பல பேர் உச்சி கொட்டக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. குடும்பத்தின் அனைவரும் உங்களுக்கு ரொம்ப பேர் ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. முழு பலனாக உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளுக்கு நவீன ஆடை, தங்கம், மண், வெள்ளி நகை அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. அவர்களும் காலத்துக்கு காலத்தில் திருமணத்தையும் நடத்தி வைக்கக்கூடிய ஒரு பேராற்றல் பிறக்கும். எல்லாம் குருபலத்தால் உங்களுக்கு கை கூடக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் உண்டு. முதல் திருமண வாழ்க்கை விவகாரத்தினர்களுக்காக நல்ல வரன் கிடைத்து மறு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. விவகாரத்தாகி கோர்ட்டு கேஸ் போய்கிட்டு இருக்கவங்க மனம் மாறி திரும்பவும் அவர் கூட அதே க கணவரோடையோ மனைவியோடையோ வாழக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. புதிய திருமணத்தில் இணைகிறவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதிர்கால திட்டங்கள்லாம் ஒவ்வொன்றா தீட்டி அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட காரியத்தை நீங்கள் சாதிச்சுப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், ஒரே வீட்டில் இருந்திருப்பாங்க, கடந்த காலங்களில் பேசிக்காமல் இருந்திருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கம் அதிகரித்து அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் அதிகரித்து ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. வீடு வண்டி வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அடுத்தபடி இனிய குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். நீண்ட நாட்களில் திருமணமாகி குழந்தை இல்லாத ஒரு தம்பதிகளுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஃபைனான்ஸு வட்டி தொழிலெலாம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. இப்போ நான் சொன்னதெல்லாம் குரு பகவான் ஏழாம் பருவையாக பதினோராம் இடத்துக்கு உண்டான பலனை சொல்லிக்கிட்டு இருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியே பார்க்குறார். உங்களுடைய மகர ராசியை அவர் பார்க்கறதுனால இது உங்களுக்கு குரு நோக்கம் வந்துருச்சு. அதாவது வியாழ நோக்கம்னு சொல்லுவாங்க. குருபலம் வந்து விட்டதுனால நேரடியாக உங்களை பார்க்கறதுனால குருவோட கண்ட்ரோலில் இப்போ நீங்கள் இருக்க போகிறீங்க. ஒரு வருஷத்துக்கு அவர் என்ன நினைக்கிறாரோ அதெல்லாம் உங்களுக்கு சாதிப்பார். அதுவும் சனியோடைய சனி வந்து மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி சனியோட வீட்டை அவர் பார்க்கறதுனால ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்போ சுபகாரியங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் போது திருமணம், குழந்தை பேர், வளைகாப்பு, காது குத்து, பெயர் சூட்டுதல் எல்லா சுப நிகழ்ச்சிகளும் உற்றார் உறவினர்லாம் சூழ்ந்து வந்து உங்கள் வீட்டில் எக்கச்சக்கமான திக்குமுக்காடக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த வருடத்தில் கண்டிப்பாக உண்டு. இதன் மூலம் பல உறவினர்கள் அடிக்கடி சந்தித்து அன்பையும் பாசத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. உறவுக்காரங்கள் உங்களுடைய தேவை இருந்து அவர்களும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பண உதவியும் கேட்ட இடத்துல கிடைக்கும். குடும்பத்தோட குலதெய்வ வழி கோவிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் சார். பார்த்து குடும்பத்தோட எல்லாமே இன்ப சுற்றுலா மாரி குலதெய்வம் கோயிலுக்கு சென்று பொன் பொங்கல் வைக்கிற போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெற்றோரோட உடல்நிலையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகர ராசி உள்ள பெற்றோரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர்களும் உங்களோட தொழிலுக்கு உடலளவும் மனதளவும் ஏதாவது உதவி செய்வாங்க. பெரிய மகான்களோட சந்திப்பு, ரிஷிகளோட சந்திப்பு, சித்தர்களோட சந்திப்புலாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் நடக்கும். அவங்க மூலமாக பல ஆசைகளும் முழுமையான ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுடைய மனைவி உங்கள் மனசில் என்னென்னலாம் குறைகள் இருக்கோ அந்த குறைகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து உங்கள்கிட்ட அன்பாக பழகி அந்த குறைகளெல்லாம் நல்லபடியாக நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்கள் மனைவி மூலமாக பல விஷயங்களுக்கு உண்டு. இப்போ நான் சொன்னதெல்லாம் குரு பகவான் ஒன்பதாம் பருவையை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உண்டான பலனை சொல்லிட்டு இருந்தேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி மகர ராசிக்கு பட்டய கலப்பு போகிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் திருவாரூர் அருகே இருக்கக்கூடிய ஆலங்குடிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை ஒரு முறை வழிபட்டு வருவது நல்ல பலனை கொடுக்கும். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் தஞ்சாவூர் அருகே இருக்கக்கூடிய திட்டை, இதுவும் அந்த திட்டைங்கிறது வசிஷ்டர் கோயில், அங்கே ராஜகுருவாக இருக்கக்கூடிய குரு பகவானை ஒரு முறை இங்கே வழிபட்டு வரலாம். இதோட பெரிய பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்களுடைய தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை பண்ணுங்க. படித்து கொண்டிருக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு புத்தகம் வாங்க முடியாமல் இருப்பாங்க, பேக் பைய கூட இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது உதவி செய்வீங்க. அது சனியோடைய ராசி கொண்டவர்களுக்கு இந்த மாதிரி உதவி பண்ணுவது குரு பயிற்சி காலத்தில் மிகப்பெரிய நல்ல பலன்கள்லாம் எக்கச்சக்கமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி பலன்கள் மகர ராசிக்கு அனைத்தும் நன்மையாக அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.